வர்ணனையாளர் அன்பளிப்பு அளித்த திரு இ கிருஷ்ணசாமி கே ராகுல் டிரான்ஸ்போர்ட். இந்த பந்தயத்தினை சிறந்த முறையில் ஒருங்கிணைத்து இளைஞர்களை வழிநடத்தி சென்ற பந்தய ஒருங்கிணைப்பாளர் மதிப்பிற்கும் பாசத்திற்கும் உரிய we Muthukumar Sakthi Vinayagar transport Thoothukudi அவர்களை விழா மேடைக்கு வருமாறு உங்களை அன்போடு அழைக்கிறேன். அமுதம் ஸ்டுடியோ கட்டுமாவடி நேசமணி போட்டோகிராபி நாலு பேர் விளையாடுவாங்க. செய்வதற்காக வருகின்ற அன்பு நேசமணி போட்டோகிராபி அவர்களுக்கு விழாவில் அறுபத்தி ஒன்பது ரேக்லா கிங் கீழ தட்டப்பாறை மண்ணின் மைந்தர், இந்த மண்ணினுடைய மைந்தர் ரேக்லா கிங் டி என் அறுபத்தி ஒன்பது கீழ தட்டப்பாறை. நடந்து முடிந்த நடந்து முடிந்த பெரிய மாட்டு பந்தயத்தில் முதல் பரிசு விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரத்திற்கு தனசுகாரன் தொழிலதிபர் அம்மன் புகழ் பெற்றுள்ளார்கள். தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரத்திற்கு மாலை மரியாதை செய்யப்படுகின்றது. இரண்டாவது பரிசு தட்டி சென்ற இரண்டாவது பரிசு தட்டி சென்ற திரு இ ராஜ் திலக், திருமதி ஆர் சிந்துஜா, திருமதி இ பிருத்திவிராஜ், திருமதி டாக்டர் அபிநயா கீழ தட்டப்பாறை இருப்பு இருப்பு மெல்போர்ன். மூன்றாவது பரிசு அதே தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீ விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம். அந்த மாட்டினை ஓட்டி வந்த திருமதி பத்மா பொன்னுசாமி ஊராட்சி மன்ற தலைவர் கீழ தட்டப்பாறை வழங்குகின்றார்கள். அண்ணே முருகனே முருகேசனே விழாமடைக்கு வாங்க, முருகேசனே விழாமடைக்கு வாங்க. இந்த தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் மெடிக்கலுடைய மூன்றாவது பரிசு மாவட்ட செயலாளர் விஜயகுமார் மெடிக்கல் அவர்கள் பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டுகின்றார். பெரிய மாட்டுவண்டி பந்தயத்தில் முதல் எஸ் கீழத்தட்டப்பாறை மெடிக்கல் ரசிகர் சார்பாக மெடிக்கல் ரசிகருக்கு தூத்துக்குடி மாவட்டம் வீர விளையாட்டு கழகத்துடைய மாவட்ட செயலாளர் டி விஜயகுமார் மெடிக்கல் அவர்கள் பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டுகின்றார். அண்ணே முதல்ல கொடி கொடுத்த தூத்து பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் எல்விக்கு முதலாவதாக வந்த தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம். அந்த மாட்டினை சீரும் சிறப்புமாக ஓட்டி வந்த சாரதி மஞ்சக்குளத்தைச் சேர்ந்த முருகன். அண்ணே சின்னமாக கலந்து கொண்ட ஆர் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி துரைசாமிபுரம் அவர்களுக்கு தூத்துக்குடி மாவட்டம் வீர விளையாட்டு கழகம் திருமதி லலிதா குடும்பத்தினர் தொழிலதிபர் கீழத்தட்டப்பாறை குளோபல் எலக்ட்ரிக்கல் சென்னை அவர்கள் வழங்குகின்றார்கள். இரண்டாவது பரிசை இரண்டாவது பரிசை தட்டி நடந்து முடிந்த சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் மூன்றாவது பரிசு இருபதனாயிரத்தை பெற்ற வாங்கிய சாரதி வல்லநாட்டைச் சேர்ந்த முருகன். முதலில் கொடி வாங்கிய சாரதி வல்லநாடு முருகன். விழாமணிக்கு வாங்க. சுப்பையா சிங்கள பேரி சுப்பையா பணி நினைவாக சீவல பேரி துர்காம்பிகா ஓட்டி வந்த சாரதி மருகால்துறை முருகேசன். மண்ணின் மைந்தன் பி விஜயகுமார் மெடிக்கல் அவர்களுக்கு மெடிக்கல் ரசிகர்கள் சார்பாகவும் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டுகின்றார்கள். இந்த விழா சீரும் சிறப்புமாக நடைபெற உறுதுணையாக இருந்த கீழத்தட்டப்பாறை இளைஞர்களுக்கு தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய வீர விளையாட்டு கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டுகின்றார் இளைஞர்களுக்கு.
ரைட், ரொம்ப சந்தோஷம். இளைஞர்களுக்கெல்லாம் வேண்டது, மாணவர்களெல்லாம் வேண்டது, நல்லா படிங்கப்பா, அதுதான் முக்கியம்.
அண்ணே, கீழத்தட்டப்பாறை இளைஞர்கள் சார்பாகவும் பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது.
வாப்பா தம்பி. தம்பி நீ இருங்க, சும்மா இருங்க. இளம் வயதில் நல்ல வர்ணனை பண்ணி நியாயமான கருத்துக்களை சொன்ன வர்ணையாளர் கார்த்திகேயனுக்கு நமது ஊர் சார்பாக பொன்னாடை போற்றுகிறேன். வேற என்ன எனது தாய் வீடு, அதை எல்லாரும் அறிவர். நான் இங்கே வந்து இந்த விழாவில் கலந்து கொண்டதில் மிக பெருமைப்படுகிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன். இளைஞர்கள் அண்ட் மாணவர்களுக்கு சொல்வதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான் என்னோட கொள்கை: நல்லா படிங்க, நல்லா வாழ்க்கையில் முன்னேறுங்க, குடும்பத்தை காப்பாற்றுங்க, ஊரை காப்பாற்றுங்க, சமுதாயத்தை காப்பாற்றுங்க. இது ஒன்றுதான் நான் சொல்கின்ற முக்கியமான வார்த்தை என்று நினைக்கிறேன். எனக்கு பேச வாய்ப்பு கொடுத்ததற்கு எனது அனைத்து சொந்தங்களுக்கும் மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நமது இந்த பந்தயத்திற்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்த நமது முதலாளி சுப்புராஜ் அவர்களுக்கு நமது முதலாளி விஜயகுமார் அவர்கள் முன்னாடி போட்டு கவனிப்பார்கள்.
நமது மாமா பேச்சு மாமா அவர்களுக்கு இப்பொழுது பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம் அவர்கள் பொன்னாடை போற்றி கௌரவிப்பார்கள்.
உனக்கு சொல்லு. கை தட்டி விசில் அடிங்கப்பா. அடுத்த வருஷம்னா லட்ச ரூபாய்க்கு மேல நீங்க செய்யணும்.
அவர்கள் இப்பொழுது பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறார். நமது விஜயகுமார் அவர்களுக்கு திரு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறார். அண்ணன் தர்மராஜ் அவர்கள் பொன்னாடை போற்றி கௌரவிப்பார்.
சிறப்பு. ஆமா, உங்களோட ஆதரவு ரொம்ப நன்றி. கை தட்டுங்கப்பா தம்பிங்களா, உங்க அன்புக்கெல்லாம்.